வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கருப்பு கவுனி. இதனுடைய வயது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நூற்றி பதினாறு நாள் ஆகுது. மொத்த ஆயுட்காலம் நூற்றி முப்பத்தஞ்சு நாள். இன்னும் ஒரு இருபது நாளில் வந்து நம்ம இதை அறுவடைக்கு வந்துடும். ஏன்னா வந்து முத்து பக்குவத்துக்கு வந்துடுச்சு. டெய்லி மழை, நைட்டு கூட மழை. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மணி ஒரு ஆறு ஐம்பது காலங்கத்தால், ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு ரெண்டு துண்டில் நம்ம போட்டிருக்கோம். இங்கே இப்போ விளைச்சல் வந்துருக்கு. அதே போல் வந்து அங்கே ஒரு துண்டு ஒரு அரை ஏக்கரில் போட்டிருக்கோம். பக்கத்தில் வந்து ஃபேஸ் டூன்னு இருக்குது. இது வந்து ஃபேஸ் ஒன்று. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம விதை போட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் வந்து நாற்று எடுத்து நட்டு இன்றைக்கி வந்து நூற்றி பதினாறு நாள் ஆயிருக்கு. இந்த கருப்பு கவுனியினுடைய அரிசி ஒரிஜினல் கருப்பு கவுனின்னு சொல்லுவோம் நம்ம. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ண முடியும், அதுவும் ஆடி பட்டத்தில் பண்ண முடியும். நம்மளே இது வந்து லேட்டாக தான் நட்டுருக்கோம். ஏன்னா இந்த வாட்டி வந்து லேட்டாக மழை பெய்யும் அப்படின்னு ஒரு கணிப்பில் நான் பண்ணியிருக்கேன். இப்பயே இன்னும் இருபது நாள் எனக்கு இதை காப்பாற்ற முடியுமான்னு தெரில. என்ன விஷயம்னா, அதாவது நல்லா முத்து ஸ்டேஜ் இப்போது அந்த பால் வந்து ஏற பருவம், இது வெயிட்டு ஏறி இப்போ வந்து தலை வந்து சாயுது, தொங்குது பார்த்தீங்களா. இப்போ டெய்லி மழை பெய்யும் போது என்ன ஆகுதுன்னா, நாளுக்கு நாள் வந்து இது வந்து அப்படியே வந்து அதனுடைய அழுத்தத்தினால படுக்குது. படுக்கும்போது என்ன ஆகும்னா, கீழே வந்து பிசு பிசுன்னு இருக்குது. தண்ணி மழை ஹெவியாக பெய்யும் போது கீழே தண்ணி தேங்கும் போது இது வந்து அப்படியே கீழே டச் ஆச்சுன்னா திருப்பி வந்து வேஸ்டேஜ் அதிகம், ஓகேங்களா. இந்த மாதிரி ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிற இன்னும் ஒரு இருபது நாள் இதை காப்பாற்றணுன்னா பெரிய விஷயம், ஓகேங்களா. வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பன்னித்தினுடைய தொழிலில் எந்த அளவுக்கு இப்போ பாதுகாப்பு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளை கலர் நூல், வெள்ளை கலர் பொருள் எதாவது இருந்தால் அது ஒரு தடை போல் கருதி அது வராது. கம்பி போட்டால் கூட ஓரளவு எகிரி குச்சி வந்துடுது. இந்த வெள்ளை கலர் நூல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துன்னு சொல்கிறதுனால எவ்வளோ வந்து பண்ணியிருக்கோம். இந்த அளவுக்கு பாதுகாப்பு. இன்னும் இருபது இருபத்தஞ்சி நாளில் வந்து ஒன்றும் கேரண்டியே கிடையாது. மழை இயற்கை சீற்றதுனாலே வந்து இதுக்கு வந்து சேதம் ஏற்படலாம், பன்னினாலே ஏற்படலாம். வந்து பூந்து இந்த சேத்துல வந்து புரண்டி எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு போயிடும். அந் இந்த மாதிரி காலகட்டத்தில் அதாவது படுக்க வச்சுட்டு, ஏன்னா இப்போ தான் பால் ஏற பருவம், முத்துற பருவம். அப்படி வனமாது அப்படி இருக்கும்போது இந்த வந்து இந்த பன்னி வந்து படுத்து பண்ணும்போது நிறைய சேதாரம் ஆகும், ஓகேங்களா. ஈல்டு கம்மி தான் ஆகும் இது. அதனால் வந்து ரொம்ப ஜாகிரதையாக பார்த்து இன்னும் ஒரு இருபது நாள் வந்து இதை வந்து இப்போ காப்பாற்றணுன்னா இந்த வாட்டி வந்து பெரிய விஷயம், ஓகேங்களா. நிறைய மருத்துவ குணம் உள்ளது. இந்த வகையான அரிசி வந்து பார்த்திங்கன்னா நோயாளி தாங்க வாங்குறாங்க. நார்மலாக சாப்பிட்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, ஓகேங்களா. அதாவது என்னென்னா டயபிட்டிஸ் இருக்கிறவங்க வாங்குறாங்க. அதே போல் வந்து கேன்சர் பேஷண்ட்ஸு இது பண்ணுறாங்க.
இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. Low glycemic index low glycemic index ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கம்மியாக இருக்குது. இருக்கிறதுல இந்த அரிசி கம்மியாக இருக்குன்றதுனால மக்கள் அதிக பேர் வாங்குறாங்க. நார் சத்து வந்து அதிகம். அந்த பிளட்டில் வந்து சுகர் ஏறது வந்து கம்மியாகுது ஓகேங்களா? இதுதான் அதனுடைய மருத்துவ குணம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்ட இந்த இது, ஏன்னா ஒரு நீண்ட ஆயுட்காலம், நோய் இல்லாத வாழ்றது. இந்த குருவி பார்க்குறது தெரியுதுங்களா? இதிலே முத்தி போன மணிகளை வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இனிமேல் தான் நாளுக்கு நாள் வந்து இது அதிகமாக தான் ஆகும். நிறைய வந்து நான் முத்திப்போ வந்து ஒவ்வொன்றா முத்துது அப்படின்னா அதை மட்டும் மக்கள் உட்காந்துட்டு குருவிகள் சாப்பிடுது, ப பட்சிகள் சாப்பிடுது. தெ அதுங்க தெளிவாக தெரியுது இது வந்து ரசாயனம் வந்து உரம் போடாதது, நல்லா தெளிவாக தெரியுது. ராஜாக்கள்லாம் இந்த அரிசிங்களை சாப்பிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம்னா, அதாவது காயம் வந்து போரில் ஏற்படும் போது அதை வந்து சீக்கிரமாக கூடுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விவசாயி சொன்னார் இதை வந்து, இப்போ வந்து ஒரு போர் நடக்குது. அந்த போர் நடக்க ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கோ நாலரை மணிக்கோ ஒரு வெட்டு உழுது வச்சுங்களேன். இந்த பொழுது சாஞ்ச உடனே அந்த போரை நிறுத்திடுவாங்க. அப்படி இருக்கும்போது மறுநாள் வந்து அவர் வந்து அடுத்த நாளுக்கு வந்து அந்த போருக்கு தயாராகிறதுக்குள்ளே இந்த வெட்டுக்காயம் வந்து கூடி மறுநாள் சகஜ நிலைக்கு வந்துடுவார். அந்த போர் வந்து லீட் பண்ணுறதுக்கான அந்த இதுலேருந்து வெட்டுலேருந்து குணமாகி ஆரோக்கியமாக வந்துடுவார். அதனால தான் வந்து அந்த நாளில் வந்து ராஜாக்கள் வந்து இதை வந்து சாப்பிட்டுருந்தாங்கன்னு ஒரு விவசாயி வந்து ஒரு கருத்து தெ தெரிவிச்சிருந்தார் ஒரு கூட்டத்தில். அந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி நல்ல குணங்கள், அதாவது இந்த மருத்துவ குணம் இருக்கிறதுனால தான் இந்த அரிசி வந்து ராஜாக்கள் அரிசின்னு சொல்லுவாங்க. நம்மளும் இந்த வாட்டி பயிரிட்டுருக்கிறோம். இன்னொரு இருபது நாளில் இதை காப்பாற்றணுன்னா உண்மையிலே பெரிய விஷயம். நிறைய பாடுபட்டுருக்கிறோம், உடல் உழைப்பு கொடுத்துருக்கோம். பாருங்க, அந்த பன்னிக்கோசம் என்ன பண்ணிருப்பாங்க, இன்னும் டைம் இருந்தால் இன்னும் கூட ஒரு லேயர் போட்டு டெய்லி சுற்றி பார்க்குறது, ஏதாவது அந்து இருக்குதா, அது எப்படி சரி செய்கிறது, இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்தோம். ஒரிஜினல் கருப்பு கவுனி ஓகேங்களா? அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி நன்றி.